நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற குரூப் டூ டூ ஏ எக்ஸாம்க்காக நம்ம சேனல்ல ரிவிஷன் சீரிஸ் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. உங்களை தினம்தோறும் நம்ம கேள்விகளை தேர்வு நோக்கத்துல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு தேர்வு பதினாலு, ஓகேங்களா? பதினான்காவது தேர்வு. இன்னைக்கான இருபத்தி ரெண்டு கேள்விகள், ஓகேங்களா? நிறைய நண்பர்கள் கேள்விகளை அதிகமாக சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆயிட்டதால இருபத்தஞ்சு கேள்விகள் எடுக்கலாம்னு பார்த்தேன். டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒரு நாள் இருபத்தி ரெண்டு கேள்விகளை பார்க்கலாம். இனி வரும் நாட்கள்ல நம்ம இருபத்தைந்து கேள்விகளுக்கு மேல பார்க்கலாம், ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான தேர்வுக்கான கீ ஆன்சருக்கு போகலாம். இந்த தேர்வு எழுதாம யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்கு, குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்க கொஸ்டின் பேப்பர் இருக்கு. டெஸ்ட் எழுதிட்டு வந்து இந்த எக்ஸ்பிளனேஷன் ஆன்சர் கீயை பாருங்க, ஓகேங்களா? அப்பதான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முதல் கேள்வி, பிழையற்ற சரியான சொல் எது? ஓகேங்களா? திருவளர் செல்வன். நம்ம கல்யாண பத்திரிகையில நிறைய இந்த வார்த்தைகளை கண்டிப்பா பார்ப்போம். திருவளர் செல்வன், திருவளர் செல்வி, திருநிறை செல்வன், திருநிறை செல்வி, ஓகேங்களா? இதுல எது பிழையற்ற சொல்? ஓகேங்களா? வல்லினம் மிகணுமா இல்லது மிக கூடாதா அப்படின்றதுதான் இந்த கேள்வியில நமக்கு தெரிய வேண்டியது, ஓகேங்களா? இந்த திருவளர் செல்வன், திருவளர் செல்வி இந்த மாதிரி இடத்துல வல்லினம் மிக கூடாது. இந்த ரெண்டு இடத்துல வல்லினம் மிகுந்திருக்கு, அதனால இது தவறு, ஓகேங்களா? இப்ப ஆன்சர் என்னன்னா மூணு நாலு, ஓகேங்களா? திருவளர் செல்வன் அப்படின்னா என்ன பொருள்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வீட்டுல, ஓகேங்களா, இப்போ கல்யாணம் ஒருத்தருக்கு பண்ண போறாங்கன்னா அதற்கடுத்து இன்னமும், ஓகேங்களா, இன்னமும் அவங்களுக்கு பசங்க இருக்காங்க அப்படின்றது திருவளர் செல்வன், ஓகேங்களா? திருவளர் செல்வி. அதுவே அவங்கதான் அந்த வீட்டுல கடைசி, ஓகேங்களா, கடைசி பையனோ பொண்ணோ இருந்தா திரு நிறைன்னு யூஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அவங்களோடு முடியுது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல பசங்க இல்லை அப்படின்றத மென்ஷன் பண்றதுக்காக திருநிறை செல்வனோ செல்வியோ, ஓகேங்களா, அவங்கதான் கடைசி பையன் கடைசி பொண்ணுன்றது பொருள். அதுவே திருவளர் செல்வன்னா அவங்களுக்கு அடுத்ததா, ஓகேங்களா, இன்னமும் கல்யாணத்துக்கு யாரோ இருக்காங்க, ஓகேங்களா, தம்பியோ தங்கையோ யாரோ இருக்காங்கன்றது பொருள், ஓகேங்களா? இந்த சொற்கள்ல வல்லினம் மிக கூடாது, ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி மூணு நாலு, ஓகேங்களா? அடுத்த கேள்வி, கீழ்கண்ட இணைகளில் தவறானது எது? ஓகேங்களா? ஓடா கூட்டல் புள்ளி, ஓடா புள்ளி, வல்லினம் மிகணும், ஓகேங்களா? அடுத்ததா திருக்கூட்டல் குரல், இது எல்லாருக்கும் தெரியும். பனி கூட்டல் துளி, பனித்துளி. வந்த கூட்டல் புத்தகம், வந்த புத்தகம்னு வரக்கூடாது, ஓகேங்களா? இந்த இடத்துல வல்லினம் மிக கூடாது, ஓகேங்களா? வந்த கூட்டல் புத்தகம், வந்த புத்தகம்னு தான் வரணும். இந்த இடத்துல வல்லினம் மிக கூடாது. அப்ப தவறான இணை எதுனா இதுதான், ஆப்ஷன் டி, ஓகேங்களா? இந்த வந்த புத்தகத்தை நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம், ஞாபகம் இருக்குங்களா? அடுத்த கேள்வி, வேர் சொல்லை காண்க. எழுந்தான், ஓகேங்களா? எழுந்தான் என்னும் சொல்லுக்கான வேர் சொல் என்னன்னா எழு, ஓகேங்களா? எளிமையான ஒரு கேள்விதான். அடுத்த கேள்வி, கொல் எனும் வேர் சொல்லோட வினையாளனையும் பெயரை கண்டறிக. வினையாளனையும் பெயர், ஓகேங்களா? ஈஸியா கண்டுபிடிக்கலாம். மேக்சிமம் வினையா வினையாளனின் பெயர் ரயில முடியும், ஓகேங்களா? அது இல்லாம வேற எப்படி முடியும்னா இந்த மாதிரி கொல்பவர், காப்பவர், ஓகேங்களா, இந்த மாதிரியும் முடியும், ஓகேங்களா? இப்ப ஆன்சர் என்ன? கொல்லோட வினையாளனின் பேர் என்னன்னா கொள்பவர். ஓகேங்களா? நண்பர்கள் கிட்ட எவ்வளவு நாளுக்கு நம்ம தேர்வு வைக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தோம். நிறைய நண்பர்கள் லாஸ்ட் வரைக்கும் எக்ஸாம் வைக்கலாம்னு சொல்லியிருந்தீங்க, டெஸ்ட் வைக்கலாம்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நம்ம கடைசி வரலுமே டெஸ்ட்டை பார்க்கலாம். ஓகேங்களா? ரிப்ளை பண்ண முடியல, தயவு செஞ்சு யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை, அதனால தான் டெஸ்டே கூட இன்னைக்கு மதியம் அல்லது காலையில போஸ்ட் பண்ணிடுவோம் ஒரு பன்னெண்டு மணிக்குள்ள. ஆனா இன்னைக்கு அதுவே முடியல. ஓகேங்களா? ஈவினிங் வேலை ஆயிடுச்சு, வந்து அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து திரும்ப உட்காந்து கொஸ்டின் எடுத்து டைப் பண்ணி உங்களுக்கு போடுறதுக்கு டைம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ ரிப்ளை பண்ணலன்னு யாரும் தவறா எடுத்துக்காதீங்க. தேர்வும் தாமதமா ஆயிடுச்சு. ஓகேங்களா? கொஞ்சம் வேலை நிமித்தமாக வெளியில போனதால தவிர்க்க முடியாத சூழ்நிலை. ஓகேங்களா? எப்படியாச்சும் மதியத்துக்குள்ள போட்டுடலான்னு பார்த்தா போட முடியல. ஸோ அதனால தான் லேட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. ரட்டு. ஓகேங்களா? ரட்டு என்ற சொல்லுக்கான தமிழ் சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரட்டுனா இரண்டுன்னு அர்த்தம். ஓகேங்களா? ரட்டுனா இரண்டு. நைன்த் புக்ல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? தெலுங்குல என்ன, கன்னடத்துல என்ன, துளுல என்னன்னு இந்த மாதிரி சொற்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. எலிஜிபிலிட்டி எக்ஸாம்ல அதை நிறைய கேட்குறாங்க. ஓகேங்களா? தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நிறைய எக்ஸாமுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குங்களா, அதிலெல்லாம் கேட்குறாங்க. மேபி குரூப் டூவில் கூட கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? கொஞ்சம் கடினமான ஒரு வார்த்தை எடுத்து வச்சா நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ அதை முடிஞ்ச வரைக்கும் அந்த பாக்ஸை மட்டும் நைன்த் புக்ல படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததா இரு வினைகளின், ஓகேங்களா, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு கண்டறிக. ஆள் ஆள். ஓகேங்களா? ஆள் ஆள்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? ஆலமரம். ஓகேங்களா? ஆள்னாலே ஆலமரம் தான் ஞாபகம் வரும். இது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலே இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கரெக்ட். ஆலமரம், ஆள். ஓகேங்களா? அங்க ஒரு ஆள் நிக்கிறாருப்பா, ஓகேங்களா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பேச்சு வழக்குல. ஆள்னா என்ன? தனி மனிதன். ரொம்ப யோசிச்சு போட்டோம்னா தப்பா போயிடும். ஓகேங்களா? ஓரளவுக்கு கெஸ் பண்ணி நீங்க போட்டிருந்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு சரியா ஆன்சர் பண்ணிருப்பீங்க. அப்ப ஆன்சர் என்ன? தனி மனிதன். ஆலமரம் தனி மனிதன். ஓகேங்களா? Option C. அடுத்த கொஸ்டின், ரெஸ்டாரண்ட் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. நம்ம பெரும்பாலும் ஓகேங்களா இப்போ புழக்கத்தில் இருக்கிற வார்த்தை இது ரெஸ்டாரண்ட். ஆனால் இதற்கு சரியான தமிழ் சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தங்கும் உணவகமா? இல்லை. இவங்களை நெடுஞ்சாலை உணவகமா? அதுவும் இல்லை. தங்கும் விடுதியும் இல்ல, வெறும் உணவகம். ஓகேங்களா? வெறும் உணவகம் என்பதே ரெஸ்டாரண்ட் அப்படின்றதுக்கு சரியான தமிழ் சொல். ஓகேங்களா? இந்த மாதிரி குழப்பறதுக்காகவும் ஆப்ஷன்கள் சில இருக்கும். நம்ம தான் குழம்பாம ரொம்ப ஓகேங்களா ரொம்ப ஐப்பாகி ரொம்ப யோசிச்சு போட்டோம்னா தவறா போயிடும். ஓகேங்களா? ஒரு சில கேள்விகளுக்கு அந்த மாதிரி கேள்விதான் இது. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. உரி உரி. ஓகேங்களா? உரி நமக்கு இந்த உரினா என்ன தெரியும்? தேங்காய் உரிக்கிறது சொல்லுவாங்களா? சோ உரி அப்படின்னா என்னன்னா கழற்று அப்படின்றது பொருள். ஓகேங்களா? அடுத்ததா உரி. ஓகேங்களா? உரினா என்னன்னா ஒரு ஓகேங்களா வீட்டோட கூரையில, ஓகேங்களா, கூரையில ஏதோ ஒரு இடத்துல கட்டி தயிரையோ மோரையோ என்ன பண்ணுவாங்கன்னா தொங்க விடுவாங்க அந்த காலத்துல. ஓகேங்களா? பூனை கிட்ட இருந்து, ஓகேங்களா, சின்ன சின்ன விலங்கு கிட்ட இருந்து, சின்ன சின்ன அந்த பூச்சிகள் கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காக இந்த மாதிரி கட்டி தொங்க விடுவாங்க. அதற்குள்ள பானையை வச்சு மோரையோ தயிரையோ இந்த மாதிரி எது தேவையோ அதை சேமிச்சு வைப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு பேர் தான் உரி. ஓகேங்களா? அப்போ அதுக்கு தமிழ் சொல்ல என்னன்னா தூக்கு. ஓகேங்களா? ஆன்சர் என்ன? கழற்று மற்றும் தூக்கு. இந்த ரீனா கழற்று, பெரிய ரீனா தூக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வயல். ஓகேங்களா? வயல் என்ன வரும் பாருங்க. பகல் பழமை வராது, செய் நெல் வராது, நீர்நிலை கேணி வராது. ஓகேங்களா? கழனி பழனம். ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னா வயல்னா கழனி, பழனம் அப்படின்னு அர்த்தம், வயலுக்கான பொருள். ஓகேங்களா? Option C. அடுத்த கொஸ்டின், நித்திலம் பொருள் கூறுக. ஓகேங்களா? நித்திலம், நித்தில மாலை கேள்விப்பட்டிருக்கீங்களா? நித்திலம்னா என்ன? இதுல இருக்கிற ஏதோ ஒண்ணுதான். ஓகேங்களா? குறிப்பிட்டு சொன்னா முத்து. ஓகேங்களா? நித்திலம் அப்படின்றதுக்கான பொருள் என்னன்னா முத்து. ஓகேங்களா? பொருள். அடுத்ததா ஆ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பொருந்தாத பொருளை கண்டறிக. நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல்ல ஆ, ஓகேங்களா, நமக்கு தெரிஞ்ச ஆக்கு பசு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கவர்மெண்ட் மெட்டீரியல்ல போனீங்கன்னா நிறைய பொருள்கள் இருக்கும். ஒவ்வொரு ஓரெழுத்து ஒரு மொழியும் மொத்தமா அறுபத்தி ஏழு ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு இருக்கும் கவர்மெண்ட் மெட்டீரியல்ல. அதை படிச்சு வச்சுக்கோங்க. அதுல இருந்து கூட வரப்போற எக்ஸாம்ல நம்ம கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஆ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருளில் பொருந்தாதது எது? ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பொருந்துறது எதுன்னு பார்க்கணும். பொருந்துறது எதுன்னு பார்த்தோம்னா சிவன் ஆ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருளானா ஆமாம் சிவன், திருமால், நான்முகன். ஓகேங்களா? இந்த மூணு பேருமே ஓகேங்களா ஆ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் தான். இதுல பொருந்தாதது எதுன்னு பார்த்தோம்னா முருகன் என்பது ஆ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் அல்ல. ஓகேங்களா? முருகர் ஆ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி கீழே வரமாட்டாரு. ஸோ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி முருகர். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, சை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருளை கண்டறிக. சை அப்படின்ற எழுத்துக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்னன்னு பார்த்தோம்னா இதுல செல்வம் என்பதே சை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள். ஓகேங்களா? எல்லாம் கவர்மெண்ட் மெட்டீரியல் இருந்து எடுக்கப்பட்ட டேட்டாஸ் தான் இதெல்லாம். ஓகேங்களா? அடுத்ததா ஊர் பெயரின் மருவை கண்டறிக. பழனி. ஓகேங்களா? பழனி, பழனியோடைய மருவு பெயர் என்னன்னு பார்த்தோம்னா திரு ஆவினன்குடி. ஞாபகம் வச்சுக்கோங்க, திரு ஆவினன்குடி. ஓகேங்களா? இந்த பண்பை பண்பொழில் இது எல்லாமே பண்பொழிப்பட்டினம் அப்படின்னு ஒரு ஊருடைய மருவு பெயர்கள். ஓகேங்களா? இது லெவன்த் புக்ல திருமலை திருமலை முருகன் பல்லு, ஓகேங்களா, அந்த செயல்ல கொடுத்திருப்பாங்க. இதுவும் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? பண்பை பண்பொழில் வந்து பண்புலிப்பட்டினம் அதோடைய மருவு பெயர். ஓகேங்களா? திருச்சீரலவாய் என்பது திருச்செந்தூர். ஓகேங்களா? திருச்சீரலவாய் என்பது திருச்செந்தூருடைய மருவு பெயர். ஓகேங்களா? இது வந்து பண்புலிப்பட்டினம். ஓகேங்களா? பண்புலி பட்டினம்.
இதோட மருவு பெயர் என்னன்னு பார்த்தோம்னா அந்த காலத்துல பண்பை பண்பொழில் அப்படின்னு அழைப்பாங்க. பழனியோடைய மருவு பெயர் என்னன்னு பார்த்தோம்னா திரு ஆவினன்குடி. ஓகேங்களா? திருச்சிரவாய் திருச்சிரலவாய் என்பது திருச்செந்தூரோட மருவு மருவு பெயர். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, கீழ்காணும் இணைகளில் தவறானது எது? வல்லினம் எங்கெங்கெல்லாம் மிகும், எங்கெங்கெல்லாம் மிகாது? அது தெரிஞ்சா இந்த கேள்விக்கு ஈஸியா நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். என ஆக எனும் சொல்லுறுப்புகளின் பின் வல்லினம் மிகும். ஆமாம். ஓகேங்களா? என ஆகன்ற சொல்லுக்கு அடுத்ததா வல்லினம் மிகும். ஓகேங்களா? ஆஹ் என ஆக இனி தனி. ஓகேங்களா? இந்த இந்த இடத்துல வல்லினம் மிகும். அடுத்ததா கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். ஆமாம், நான்காம் வேற்றுமை உருபான கூ வெளிப்படுற இடத்துல வல்லினம் மிகும். அடுத்ததா சால தவ எனும் சொற்களுக்கு பின் வல்லினம் மிகாது மிகும். ஓகேங்களா? சொல்லும் சால தவ இந்த ரெண்டு சொற்களுக்கு அடுத்து கண்டிப்பா வல்லினம் மிகும். சால சிறந்தது எழுதுறாங்களா? சால சிறந்தது. ஓகேங்களா? அல்லது தவ சிறந்தது. ஓகேங்களா? இந்த இடத்துல என்னன்னா வல்லினம் மிகும். அப்ப இங்க மிகாதுன்னு இருக்கு. அப்ப தவறான ஸ்டேட்மெண்ட் இதுவாக தான் இருக்கும். எதுக்கும் அடுத்த ஸ்டேட்மெண்ட் படிச்சிருவோம். அன்று என்று எனும் சொற்களுக்கு பின் வல்லினம் மிகாது. ஆமாம், அன்று என்று அந்த சொற்களுக்கு அடுத்ததா வல்லினம் மிகாது. அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி தான். ஓகேங்களா? ஏன்னா சாலத்தவக்கு அடுத்ததா வல்லினம் மிகும், மிகாதுன்னு இருக்கு. அப்போ ஆன்சர் இதுதான் ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி, கீழ்காணும் மரபு ஓகேங்களா மருவு பெயர் இணைகளில் தவறானது எது? ஓகேங்களா? மருவு ஊர் பெயர்களோட தவறானது எது அப்படின்னு பார்த்தோம்னா பாண்டிச்சேரியோட மருவு பெயர் என்ன? புதுவை. கரெக்டு. ஆழ்வார் திருநகரி குருகூர், இதுவும் கரெக்டு. விருதுநகர் விருதை, இதுவும் கரெக்டு. பாருங்க, தகடூர்னு இருக்கு, திண்டுக்கல்லுன்னு இருக்கு. ஓகேங்களா? தர்மபுரி தானே தகடூர்னு சொல்லுவோம். ஸோ ஆப்ஷன் டி தான் தவறு. ஆப்ஷன் டி தான் தவறான இணை. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் டி. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, மருவு பெயரை கண்டறிக உறையூர். ஓகேங்களா? இன்னைக்கு மருவு பெயர் நம்ம நிறைய பார்க்கவே இல்லை. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி டெஸ்ட்ல. ஸோ ஒரு ரிவிஷனா இருக்கட்டும் என்றால் இன்னைக்கு கொஞ்சம் மருவு பெயர் கொஸ்டினா அதிகமா எடுத்துட்டேன். ஓகேங்களா? உறையூர் இதோட மருவு பெயர் என்ன? ஓகேங்களா? உறையூர், உறையூரே மருவு பெயர் மாதிரி தானே இருக்கு. இதற்கு ஒரு மரு மருவு பெயரா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், உறையூரோட மருவு பெயர் என்னன்னா உறந்தை. ஓகேங்களா? பழைய தமிழ் புத்தகத்துல இருக்கு இந்த டேட்டா. உறையூருடைய மருவு பெயர் என்னன்னா உறந்தை என்பது. அடுத்ததா எச்சம் என்னும் சொல்லுக்கான பொருள். எச்சம் அப்படின்னு அப்படின்ற சொல்லுக்கான பொருள் என்ன? எச்சம்னா என்னன்னா செல்வம். ஓகேங்களா? ஆன்சர் என்ன? செல்வம். அடுத்த கொஸ்டின், பிழை திருத்துதல். ஒரு ஓர் கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? நமக்கு எப்பவும் தெரிஞ்சதுதான். ஓகேங்களா? உயிர் எழுத்து வந்தா அதற்கு முன்னாடி ஓர் வரணும். அதுவே உயிர் மெய் எழுத்து வந்தா ஒரு வரணும். ரெண்டே கான்செப்ட். பூ ஓகேங்களா? புத்தகத்தை ஃபர்ஸ்ட்ல இருக்கிற பூ, அப்போ இது உயிர்மெய் எழுத்து, முன்னாடி ஒரு வரணும். அப்போ இந்த ஆப்ஷன் தவறு.
இங்கேயும் ஒரு வரணும், இது தவறு. அடுத்தது பாருங்க, ஒரு புத்தகத்தை கரெக்டா இருக்கு, உயிர்மெய்யெழுத்துக்கு முன்னாடி ஒரு இருக்கு. அடுத்ததா உயிரெழுத்து அனுபவத்தை இதற்கு முன்னாடி ஓர் கரெக்டா இருக்கு. அப்ப இதுதான் கரெக்டான ஆன்சரா இருக்கணும். எதுக்கும் அடுத்த ஆப்ஷனை பார்ப்போம். ஒரு புத்தகத்தை கரெக்டா இருக்கு, ஆனா இங்க பாருங்க உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒருன்னு வந்திருக்கு. அப்போ இந்த ஆப்ஷனும் தவறு. ஆன்சர் என்னன்னா ஒரு புத்தகத்தை தொடுகிற போது நீ ஓர் அனுபவத்தை தொடுவாய். ஓகேங்களா? இதுதான் சரியான ஸ்டேட்மெண்ட். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வடு, முசு, குறும்பை, கச்சல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? பாருங்க, வடு, மூசு, குறும்பை, கச்சல் இந்த சொற்கள்லாம் எந்த வகையை குறிக்கும்னா பிஞ்சு வகையை குறிக்கும். ஓகேங்களா? டென்த் புக்கில் இருக்கு. வடு, மூசு, குறும்பை, கச்சல் இது எல்லாமே பிஞ்சு வகையை சார்ந்தது. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றில் முதல் நிலை தொழிற்பெயரை தேர்வு செய்க. முதல் நிலை தொழிற்பெயர், முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? அதுல முதல் நிலை தொழிற்பெயர்னா என்னன்னா திரியாம, ஓகேங்களா, திரியாம இருக்கிறது முதல் நிலை தொழிற்பெயர். இதுல பாருங்க, தட்டு, அடி. ஓகேங்களா? இப்ப அடிக்கு பதில் ஆடி அப்படின்னு இருக்குன்னா அது திரிந்து ஆடின்னு மாறிடுச்சு. ஓகேங்களா? ஒண்ணு இல்ல, குறில் நெடில் வேறுபாடு மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? திரிந்த தொழிற்பெயர்னா இது முதல் நிலை தொழிற்பெயர். ஸோ தட்டு கரெக்டு, அடி கரெக்டு, உரையும் கரெக்டு. அப்போ மூணுமே கரெக்டா இருக்கு. அப்ப ஆன்சர் என்னன்னா அனைத்தும். கீழ்கண்டவற்றில் முதல் நிலை தொழிற்பெயர் எது எது? தட்டு, உரை, அடி. இது மூன்றுமே முதல் நிலை தொழிற்பெயர் தான். அப்ப ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்த கொஸ்டின், தெர்மோடைனமிக்ஸ். ஓகேங்களா? பொறுத்துக கலை சொல்ல. இது பாருங்க, எல்லாமே ஒரே மாதிரியே இருக்கும். பட் என்னன்னு பார்த்தோன்னா கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் வச்சு நம்மளாலே கண்டுபிடிக்க முடியும். பாருங்க, தெர்மோடைனமிக்ஸ், தெர்மோடைனமிக்ஸ் டயமி டைனமிக்ஸ்னாலே என்னன்னா இயக்கம், அதாவது ஒரு மோஷன்ல இருக்கிறது. ஓகேங்களா? இன்ஜினியரிங் டேர்ம்ல சொன்னா ஸ்டாட்டிக் மோஷன் சொல்லுவாங்க. இதுல டைனமிக்ஸ் அப்படின்னா என்னன்னா அதாவது மோஷன், இயக்கத்திலே இருக்கிறது. அப்போ டைனமிக்ஸ் அதை வச்சு நீங்க கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபோர். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டுக்கு ஃபோர். அடுத்ததா தெர்மோமெட்ரி, நம்ம ஜாமெட்ரி சொல்லுவாங்களா, அளவியல். ஓகேங்களா? அதே மாதிரி இங்க அளவியல்னு இருக்குங்களா, அதை நீங்க கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கரெக்டா ஃபோர் ஒன் வந்திருக்கும். ஃபோர் ஒன்ல ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. அடுத்ததுக்கு போவோம். தெர்மோகிராம். ஓகேங்களா? தெர்மோகிராம். ஓகேங்களா? இது கொஞ்சம் கெஸ் பண்றது கஷ்டம் தான். தெர்மோகிராம்னா வெப்ப நிலை வரை அப்படின்றது பொருள். ஓகேங்களா? டூ. அடுத்ததா தெர்மோ ஜெட்டு. ஓகேங்களா? ஜெட்டுனா தாரை. ஓகேங்களா? ஜெட்டுனா தாரை. அப்போ answer four one two three. First ரெண்டு தான் நீங்க கெஸ் பண்ணிடலாம், அடுத்த ரெண்டுத்துல தான் ட்விஸ்ட் இருக்கு. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னா ஃபோர் ஒன் டூ த்ரீ. தெர்மோடைனமிக்ஸ்னா வெப்ப இயக்கவியல், தெர்மோமெட்ரினா வெப்ப அளவியல், தெர்மோகிராம்னா வெப்பநிலை வரை. ஓகேங்களா? லாஸ்டா தெர்மோஜெட்னா வெப்பத்தாரை.
அடுத்த கொஸ்டின், வென்டிலேட்டர் எனும் சொல்லிற்கு இணையான கலை சொல்லை தருக. வென்டிலேட்டர் ஓகேங்களா, நம்ம கோவிட் டைம்ல நிறைய கேள்விப்பட்ட ஒரு வார்த்தை வென்டிலேட்டர். இதற்கான சரியான தமிழ் சொல் என்னன்னு பார்த்தோம்னா காலதர். ஓகேங்களா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மெடிக்கல் டேர்ம் சார்ந்த கலை சொல் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வென்டிலேட்டர் இதோட தமிழ் சொல் சரியான கலை சொல் என்னன்னு பார்த்தோம்னா காலதர். ஓகேங்களா, வித்தியாசமா இருக்கும், பட் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை காலதர். ஓகேங்களா, அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு இருபத்தி ரெண்டு கேள்விகள், நாளையில இருந்து நம்ம இருபத்தைந்து கேள்விகளை பார்க்கலாம். ஓகேங்களா, இருபத்தி ரெண்டு கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதிலளிச்சிங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. ஓகேங்களா, நேற்றுக்கு பண்ண கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண முடியலன்னு யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் வேலை நிமித்தமாக ஒண்ணுமே பண்ண முடியல என்னால. ஓகேங்களா, முடிஞ்சா நான் நைட்டு ரிப்ளை பண்ணிடுறேன். ஓகேங்களா, அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேற ஏதேனும் கருத்துக்கள் இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நம்ம எக்ஸாம் ஓகேங்களா, எக்ஸாமுக்கு முன்னாள் வரைக்கும் கூட நம்ம டெஸ்ட்டை கொண்டு போகலாம். ஓகேங்களா, கண்டிப்பா அந்த தேர்வு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஓகேங்களா, இப்ப நம்ம பாருங்க பதினான்காவது தேர்வு தேர்வுங்களா இது பதினான்காவது தேர்வு. ஒரு தேர்வுக்கு மினிமம் இருபது கேள்வினா கூட இருநூத்தி எண்பது கேள்விகளை நம்ம பார்த்துருக்கோம் இது வரைக்கும். ஓகேங்களா, அப்போ பாருங்க எவ்வளவு ரிவிஷன் ஆயிருக்குன்னு. ஸோ முன்னாடி நடந்த கொஸ்டின் பேப்பர்லாம் கடைசியில உட்காந்து ரிவைஸ் பண்ணி பாருங்க. ஓகேங்களா, கரெக்டா உங்களால ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமா செக் பண்ணிட்டே வாங்க. ஓகேங்களா, ஏன்னா ரிவிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். கடைசி கட்டத்துல இருக்கும், இன்னும் ஒரே வாரம் தான், அதுக்கு அடுத்த வாரம் எக்ஸாம். ஓகேங்களா, ஸோ நல்லா ரிவைஸ் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு புதுசா நிறைய படிக்கிறதை தவிர்த்துட்டு ஆல்ரெடி நிறைய படிச்சிருப்பீங்க, அதை ரிவைஸ் பண்ணுங்க. ஓகேங்களா, அதுதான் உங்களோட கடைசியில கை கொடுக்கும். ஓகேங்களா, எக்ஸாம் டைம்ல நமக்கு கை கொடுக்கறதே அந்த ரிவிஷன் தான். ஸோ ரிவிஷன் ரொம்ப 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 மஸ்ட். யாரும் ரிவிஷன் பண்ணாம விட்டுறாதீங்க. ஓகேங்களா, அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நாளைக்கு வீடியோல சந்திப்போம். நன்றி.